Hi hello, sorry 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 friends, 2 நாள் லேட் ஆகிடுச்சு. 2 நாள் வீடியோவே போடலை. நேற்றே நான் போட்டிருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு 2 நாளாக செம்ம வேலைங்க. எங்கள் வீட்டில் இருக்க எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் கடை பசங்களும் வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தோம். ஸோ அதுவும் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ போடவும் டைமிங்கும் இல்லை சுத்தமாக. அதனால தான் வீடியோ போட முடியல. நம்ம வீடு பால் காய்ச்சுற நேரம் வந்துடுச்சுங்க. முந்தின நாள் எடுத்த வீடியோ இது. பால் காய்ப்புக்கு முந்தின நாள், அதாவது வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஹால் க்ளீன் பண்ணலான்னு வந்து பார்த்தா ஷிங்கெல்லாம் ஒரே சுண்ணாம்பு சிமெண்ட்டாக இருக்குது. நிஷா நான் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டே எனக்கு எப்பவும் போல் க்ளீன் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொடுத்துட்டு நாங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் அப்பாவெல்லாம் கூப்பிட போயிட்டோம். நைட்டு முடிஞ்சிட்டு மறுநாள் காலையில் பால் காய்க்கிற நேரம் வந்துருச்சுங்க. எப்பவும் போல் ப்ரேயர்லாம் வச்சு எல்லாம் முடித்து நம்ம நல்லா ப்ரேயர் பண்ணி முடித்தாச்சு. நல்ல வார்த்தையும் தேவன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊழியக்காரங்க தாங்க இந்த பாத்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அம்மா ஸ்தானத்தில் அப்பா ஸ்தானத்தில் இருந்து எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருப்பாங்க. அம்மா இல்லாத குறைய இது மாதிரி எனக்கு காட் கொடுத்துருக்காங்க ஒரு சிலவங்க மூலிமா. அவங்க வந்து அதை நிறைவேற்றிட்டாங்க. ஸோ மறுநாள் பால் காய்க்கிற நேரம் வந்தாச்சு. பாலும் ஊற்றிட்டுருக்கேன். ஸோ நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நல்லபடியாக இன்றைக்கி பேசாமல் நம்ம நின்று பால் காய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் சிஸ்டர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை அப்படியே அமைதியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன். பால் வந்து எந்த சைடு பொங்குதுன்ட்டு பார்க்கலாம். இது போல் நிறைய பேர் பார்ப்பாங்க, பிளெஸ்ஸிங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த பிளெஸ்ஸிங் எங்கள் அக்காவும் வீடியோ காலில் வந்தாங்க. நான் வந்து டைரெக்டாக நின்று வர முடியல, எனக்கு வந்து எக்ஸாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க எங்கள் சின்ன அக்கா மட்டும். அதனால் அவங்க வீடியோ காலில் வந்து பார்த்துட்டாங்க. கீழே வீட்டில் பால் காய்க்கும்போது நம்ம அக்காலாம் இருந்தாங்க. ஸோ இந்த டைம் மிஸ்ஸிங்கு அவங்க மட்டும்தான். வாங்க போய் பார்க்கலாம்.
பண்ணிக்கலாம்ல.
ம்.
ஆமாம்.
ஒரு பொங்குனாலே போதுமா சிஸ்டர்?
ஆமா, ஒரே பொங்கு வடி இப்படி பொங்கி வடிஞ்சிருந்தா
வாங்க ருத்தக்கா, வாங்க வாங்க வாங்க.
ம்.
இருக்கட்டும், இங்கே நில்லு.
அதில் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
லேக்ஸா பெருசா போச்சு, பால் உள்ளே கிடக்கு. சின்ன லேக்ஸா தானே மேல வந்திருக்கும்.
பொங்கி வருதுங்க.
அங்க பாருங்க. குறைக்க.
பொங்கட்டும் பொங்கட்டும் பொங்கட்டும்.
சாமி, கரெக்டா அந்த கிழக்கு பக்கம் வடியணும். நாங்க அதே மாதிரி வடிஞ்சது கிழக்குல.
ஆ
ஓகே ஓகே,
நான் அதான் எதிர்பார்த்தேன்.
சூப்பரா.
ஆஃப் பண்ணிடலாமாப்பா?
சரி சரி சார், அந்த பக்கம் தானே வடிஞ்சது, கிழக்குல வடியணும் பொங்கி.
ஆ ஆமா,
ம்.
அங்கிருந்து கத்துறது.
ஆஃப் பண்ணிக்கோங்க.
ஆஃப் பண்ணிட்டு போதல.
பல்லு தேய்க்கலையாம்மா?
போதுமா? கலக்கிட்டு சக்கரை போட்டு கொடுங்க.
நீதான்.
அதே கூட வேணா நீங்க ஹீட் பண்ணி கலக்கி ஊற்றலாம்.
அண்ணனையும் கூப்பிடுங்க.
செல்வனே வாங்கண்ணா, உடனே நில்லுங்கண்ணா.
அக்கா கூட நில்லுங்க.
நான் போட மாட்டேன் நிஷா.
எல்லாமே ஒண்ணுதானா நம்மளுக்கு?
ம்.
அப்புறம் நல்லபடியாக பிளெஸ்ஸிங்ஸாக பால் பொங்கிடுச்சுங்க. கிழக்கு பக்கம் பொங்கணுன்னாங்க, அதே மாதிரி பொங்கிடுச்சு. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குன்ற போல் நாங்கள் நல்லது நினைக்கிறோம், கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். அந்த நம்பிக்கையில் நாங்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து எடுத்து வச்சிட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் டேடி, எங்கள் அண்ணன், அண்ணன் பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ணி எல்லாருமே செம்ம ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோடலாம் குழந்தைங்க பேரன் பேத்திங்களோட நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட உட்கார வச்சு எல்லாரையும் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் மறுபடியும் திரும்ப சான்ஸே இல்லைங்க, கிடைக்கவே கிடைக்காது. அதனால சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழ்கிற வாழ்க்கை தனி சந்தோஷந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து சாப்பிட முடிச்சாச்சு. ஸோ நிறைய பேர் மிஸ்ஸிங் வீடியோ எடுக்கலை. ஏன்னா நம்மளே எல்லாமே பார்க்குறனால அது கவனமே இருக்க மாட்டுது, வீடியோ எடுக்கிற அந்த ஞாபகமே. சரி, இருந்தாலும் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்காங்களே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் தெரிஞ்சு எடுத்து ஞாபகம் இருந்து எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். ஸோ எங்கள் அண்ணி இவங்க தான், அண்ணி பசங்க, அண்ணன், அண்ணன் குழந்த எல்லாருமே ஹாப்பியாக இருந்ததுங்க. இந்த மாதிரி சந்தோஷம் மறுபடியும் மறுபடியும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு காட்கிட்ட ப்ளஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, எங்கள் அப்பா உட்காந்து காஃபி குடிச்சிட்ருக்காங்க. இதான் எங்கள் கடை பையன். ஸோ அப்புறம் வந்து காலையில் பார்த்திங்கன்னா சரியான பனி இருந்ததுங்க. சூரியனே தெரியல. இந்த சூரியனுக்கு கீழே பில்டிங் இருக்குது பாருங்கள். அந்த பில்டிங்கே தெரியாத அளவுக்கு பனி மறைச்சிட்டு இருந்தது. இந்த வியூ சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து ஒரு வீடியோ எடுத்தா. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பனியோடு நம்ம இணைந்து நம்ம பால் பொங்குனது செம்ம பிளெஸ்ஸிங் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹாப்பியாக இருக்குங்க. ஆள் மனசுலேருந்து செம்ம சந்தோஷமாக இருக்குது. நான் புது வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் மனசில் ஒரு ஓரத்தில் கஷ்டமாக இருந்தது, என் மாடுலர் கிச்சன், மாடுலர் வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு வரோமேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இப்போ அந்த கஷ்டமே எனக்கு இல்லைங்க. ஏன்னா எல்லாமே நல்லதே நடந்துகிட்ருக்கு. ஒரு போல் ஆள் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். சரி, லாஸ்ட்டாக நம்ம இந்த வீட்டில் உட்காந்து சாப்பிட போகிறோம், எல்லோரும் ஃபேமிலியாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் சிஸ்டர், இவங்க தான் பெரிய சிஸ்டர். ஸோ லேட்டாக வந்தாங்க. அதனால் நைட்டு உட்காந்து எல்லோரும் இது ஒன்றா சாப்பிட்ற வீடியோ. அவ்வளோதாங்க. பால் காய்ப்பு வீடியோ இதோட முடியுது.
அவ்வளோதான். இதோட நம்ம வந்து சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து நீங்களும் என் ஜேர்னியோட கண்டினியூ வீடியோஸை பார்க்க காத்துட்டு இருங்க. மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. Bye.